வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8th book term 1ல் இருக்க விலங்குகளின் இளமை பெயர்கள், வாழிடங்கள், விலங்குகள் பறவைகள் ஒலி மரபு, தாவர உறுப்பு பெயர்கள், தாவரங்களின் இளநிலை பெயர்கள், இது எல்லாமே சேர்ந்து ஒரே வீடியோவில் தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். இது 8th book term 1ல் இருக்குப்பா. இதை வந்து உங்களுக்கு நீங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வீடியோவை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதோட PDF வந்து உங்களுக்கு டெலகிராமில் வந்து நம்ம கொடுத்துருவோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்த விலங்குகளின் இளமை பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அணில் வந்து அணிலோட இளமை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணில் பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. கீரி பிள்ளை, சிங்க குருளை, புலி பரல். யானைக்கு வந்து கன்று தான்ப்பா வருது, இதை கவனமாக பார்த்துக்கோங்க. யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. குரங்குக்கும் குட்டி தான் வருது, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலிக்குட்டி, இது எல்லாமே வந்து விலங்குகளின் இளமை பெயர்கள்ப்பா. அதாவது விலங்குகளோட குழந்தைங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்தந்த விலங்கோட குழந்தைங்களும் அப்படி கூப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விலங்குகளின் வாழிடங்கள், எந்தெந்த விலங்குகள் எங்கெங்க இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. யானைக்கு கூடம் வருதாம்ப்பா, வாத்துக்கு பண்ணை அப்படின்னு ஞாபகம். இதை கவனமாக பார்த்து படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துரும்ப்பா. ஏன்னா நியூ சிலபஸில் இதை இப்போ இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக 1 or 2 question வரும். விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் பேசும். ரெண்டுமே கிளிக்கு வரும். எது ஆப்ஷன்ல வருதோ அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். இது வந்து விலங்கு பறவை இனங்களினோட ஒலி மரபு. அடுத்து தாவர உறுப்புகளின் பெயர்கள் பாருங்க. ஈச்ச ஓலை, சோளத்துக்கு தட்டை, மா இலை, வேப்பம் தலை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெல் வந்து தாள். மூங்கிலுக்கும் இலைதான்ப்பா வருது, இதை பார்த்துக்கோங்க. காய்களின் இளநிலை பாருங்க. அவரை வந்து பிஞ்சு, தென்னங்குரும்பை, மா வடு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம், அதாவது செடி கொடி எல்லாமே ஒரே இடத்துல மொத்தமாக சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்த எப்படி சொல்லுவாங்கன்னு பாருங்க. ஆலமரம்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா அது ஆலங்காடு. கம்பு அந்த செடியெல்லாம் இருக்கும்ல, கம்பு அந்த இதெல்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா கம்பங்கொல்லை. பனைமரம்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா பனந்தோப்பு. சவுக்கு எல்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா சவுக்கு தோப்பு. சோளம் இதெல்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா சோள கொள்ளை. பலா மரமாக சேர்ந்து இருந்துச்சுன்னா அது பலா தோப்பு. தென்னை மரமாக சேர்ந்துருச்சுன்னா தென்னந்தோப்பு.
தேயிலைக்கு வந்து தேயிலை தோட்டம். பூக்கள்லாம் நிறைய இருந்து அந்த இடத்துல பூச்செடியெல்லாம் நிறைய இருந்துச்சுன்னா அதை பூந்தோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருட்களின் தொகுப்பு, அதாவது பொருள்கள் வந்து தொகுப்பாக ஒரே இடத்துல குவிஞ்சிருந்துச்சுன்னா அதை எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலம் காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோல் போர். பசு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்த பசு நிறைன்னு தான் சொல்கிறாங்கப்பா. யானை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா மக்கள் கூட்டம்ங்கிற மாதிரி யானை கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வைக்கல் வந்து நிறைய ஒரு இடத்துல வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வைக்கோர் போர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொருளுக்கேற்ற வினை மரபு என்ன அப்படின்னு பாருங்க. சோறு உண், பழம் தின். நம்ம சாப்பாடு வந்து உண் அப்படின்னு தான் சொல்லணுமா, ஃப்ரூட்ஸை வந்து தின் அப்படின்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க. கோலம் இடு, தீ மூட்டு. நம்ம கோலம் போடுன்னு சொல்லுவோம்ல, அது ராங்ப்பா, கோலம் இடு தான் சரியா. தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை. நீர் வந்து குடி அப்படின்னு தான்ப்பா சொல்கிறாங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். கூரை வந்து வேய்க்கு வருது, கவிதை வந்து இயற்றுக்கு வருது. பால் பருகு, நீர் குடி, பழம் தின், சோறு உண் அப்படின்னு வருது. கோலம் இடு. இது எல்லாமே இதுதான்ப்பா கரெக்டான வினை மரபு. ஏன்னா புக்கில் இந்த கண்டென்ட்டு தான் கொடுத்துருக்காங்க, அதனால் இதை கவனமாக பார்த்துக்கோங்க. இது போக உங்களுக்கு கவர்மெண்ட் சோர்ஸ் இருக்கும், அதையும் நம்ம நடத்தி கொடுத்துருவோம். இப்போதைக்கு நீங்கள் புக்கில் இருக்கிறத நீங்கள் என்னென்னு படிச்சுக்கிட்டு இருங்க. இதோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் கொடுத்துருவோம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்ம சேனலில் 140 days study plan நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா, நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க டெஸ்ட் பிளானில் சேரணும் அப்படின்னா நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரைடே வந்து ஆன்லைன் டெஸ்ட்டும், சண்டே வந்து பிடிஎஃப்பில் டெஸ்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.